வெள்ள நிவாரணம் ரெண்டாயிரம் ரூபாய்க்காக இன்னைக்கு பல இடங்கள்ல வந்து சாலை மறியல் மறித்து ரெண்டு நாள் வேலைக்கு போகாமல் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் காசுக்காக இன்னைக்கு மக்கள் போராட வேண்டிய ஒரு நிலைமையில இன்னைக்கு தள்ளப்பட்டுள்ளாங்க. இதை வந்து எந்த அரசுமே வந்து இதை வந்து அதை வந்து காதில் வாங்கிக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் அரசு தேவையில்லாத ஒரு பொது நிகழ்ச்சிக்காக மக்களோட வரிப்பணத்தை இன்னைக்கு வரைக்கும் செலவு பண்ணுறது வாடிக்கையாக தான் இருக்குது. மக்களும் வந்து ரெண்டு நாள் வேலையோட அருமை தெரியாமல் தான் அந்த ரெண்டு நாள் விட்டுட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்காக எத்தனை நாள் காத்திருந்தாலும் சரி அரசுக்கு அது கேட்க போகிறது கிடையாது. தாழ்த்தப்பட்ட ஒரு கஷ்டப்படக்கூடிய மக்களை ஒடுக்கக்கூடியது தான் வந்து அரசு. இனி வரக்கூடிய காலகட்டம் அதை வந்து மக்கள் வந்து அரசை சரியான முறையில் வந்து தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் இருக்கும். அரசால் எதையுமே வந்து தீர்த்து வைக்க முடியாத ஒரு நிலைமையில தான் எல்லா அரசுமே இப்போ ஆண்டுகிட்டு இருந்த அரசும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த அரசும் சரி, மக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். நன்றி.